Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு விளம்பி வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை, சப்தமி திதி இன்றைய தினம் காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. இன்று மரண யோகம். உத்திர நட்சத்திரம் இன்றைய தினம் பகல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. தைரியமாக செயல்படும் தன்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் என்றது உங்களுக்கு வந்து மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நினைவாற்றலில் சிறந்து விளங்கும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. மன தைரியத்துடன் கூடிய செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். பணவரவு நன்றாக இருக்கும். எதிலும் ஒரு மனதிலே வந்து ஒரு திருப்தி வந்து இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்திலே பல புதிய இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகும். பேச்சு திறமை நிறைந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி பணம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வசூலாகும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். சிறிய அளவில் வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் இளைய சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். மனதிலே உள்ள நீண்டகால எண்ணங்கள் லட்சியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நிறைவேறும். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையினாலே அனைத்து காரியங்களையும் நன்றாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. உங்களுடைய திறமைக்கு உரிய ஒரு அங்கீகாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. பெண்களுக்கு நவீன வாகன யோக சேர்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனதிலே உள்ள நீண்டகால எண்ணங்கள் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சமயோசிதமாக சிந்திக்கும் திறன் கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரும். பணவரவு நன்றாக இருக்கும். பங்குச்சந்தையிலே மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. குடும்பத்திலே மூத்த சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். வசீகரத்தன்மை நிறைந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். புதிய நட்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக வந்து இன்றைய தினம் வந்து பூர்த்தியாகும். வீட்டிலும் வெளியிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வீரத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. புதிய நிலபலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சகோதர உறவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மன வலிமை நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிற்ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல் நலத்திலே சிறிய அளவிலே இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உடல் அசதி, உடல் சோர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் விழிப்புணர்வுடன் தேவைப்படுகின்றது. சற்று நிதானமாகவும் மிகவும் கவனத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சிறந்த குண நலன்களுடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. குடும்பத்திலே அனைவருடன் கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் இனிமையான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அலுவலகத்திலே வந்து ஏற்படும்.
கடினமாக உழைக்கும் திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. உடல்நலத்திலே சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. சற்று கூடுதல் கவனத்துடனும் சற்று நிதானத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. விடா மகிழ்ச்சியுடன் செயல்புரியும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. மன வலிமை நன்றாக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். பங்குச்சந்தையிலே மிக அதிகமான ஒரு லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். தெய்வ அனுகூலம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. மனதிற்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.